எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம். நிறைய நாளாச்சு நான் வீடியோ போட்டு, இருந்தாலும் கூட உங்களுக்கு நிறைய வேலை நிமித்தமாக இருந்தேன். இருந்தாலும் உங்களுக்காக நான் வீடியோ நிமித்தம் போகிறேன். அதான் இதே இதே அஸ்ட்ரா அஸ்ட்ராலஜர், அதான் ஜோதிடம், ஜோதிடை பற்றி விழிப்புணர்வுக்காக நான் போடுறேன். விழிப்புணர்வு ப்ளஸ் நீங்கள் எல்லாருமே அந்த நாலேஜுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை சொல்கிறேன், பேசுகிறேன். நான் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஏற்கனவே சொன்னதான் உங்களுக்கு யூடியூப் வலைவெளியெல்லாம் ஏன் இந்த சனி பயிற்சி, ராகு குரு பயிற்சி பண்ணிட்டு இது தனி மனித ஜாதகம் மட்டுமே எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் முதலே சொல்லிக்கிறேன். இப்போ அந்த தனி மனித ஜாதகத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தனி மனிதனுக்குன்னு இப்போ எட்நூறு கோடி மக்கள் உலகத்தொகையில் மக்கள் தொகை இருக்காங்க. அந்த எட்நூறு கோடி பேர்த்துக்கும் தனித்தன்மையை எடுத்தால் தான் வந்து இந்த ராசி பலன்கள் வந்து விடுபடணும்னு சொன்னேன். எட்நூறு பேர்த்துக்கும் சிம்ம ராசி அதில் எவ்வளோ இருப்பாங்க, மேச ராசி எவ்வளோ பேர் இருப்பாங்க, லக்கணம் அதில் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி தனி மனிதனுக்கு ஜாதகம் பார்த்து எப்படி, அதே மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு, பொருளுக்கு, இப்போ ஒரு நூறு கொக்கோ கோலா நீங்கள் ஒரு கம்பெனியில் வருது, ஒரு ட்ரிங்க் ஒரு ஒரு ஏதோ ஒரு பொருள் கம்பெனி பேர் ஒரு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து ஒரு நூறு பேர் சாப்பிட்ருப்பாங்க, நூறு பேர்த்துக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு. ஆனால் பர்டிகுலர் ஒரு ஆள் சாப்பிட்ருப்பான், அந்த ஆளுக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு. அது ஏன் ப்ராப்ளம் அந்த ஆளுக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் அந்த நான் சொல்கிறது அந்த தனி மனித ஜாதகம் எடுக்கணும். இப்போ ப்ராக்டிக்கலில் இப்போ ஃபேக்ட்ரியில் வந்து அந்த செய்கிறப்போ அந்த பேக்கெட்டு, இவர் குடிக்கிற பேக்கெட் வந்து அவருக்கு ஒரு எட்டாம் பாவமாக அங்கே கன்வெர்ட் ஆகி அதில் அங்கே அதே ஜூஸ் தான் அங்கே போட்டுட்ருப்பாங்க. அதுக்குள்ளே ஏதாவது மிக்சிங் ஆகி இவர் அதை குடிக்கிற கண்டிஷன்ல இருந்துரும். எங்கே ப்ராசஸ் ஆகுது, அடிப்படையிலேயே அவருக்கு வந்து அங்கே எட் ஆகுது. அவர் இதை போய் வாங்கி குடிக்கிறப்போ கரெக்டாக செட் ஆகுது. இதுதான் இயற்கை நீதி. இது லாஜிக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த ப்ராடக்ட் பண்ணுறப்பயே, தயாரிக்கிறப்பயே இவருக்கு அந்த புள்ளி வந்து அங்கே வேலை செய்யுது. வேலை செஞ்சிருக்கப்போ இது போய் எந்த எங்கிருந்து அந்த ஃபேக்ட்ரிலேருந்து குடோனுக்கு மாதிரி, ஹோல்சேல் மாதிரி, ரீட்டெயிலுக்கு மாதிரி கடைக்கு வந்து அதை வாங்கி அவர் குடிக்கிறப்போ உடல்நலம் பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி தீர்மானிச்சிடலாம். இது ஒன்றுங்களா? இதே வந்து என்னை இதிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு நான் வழி சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொன்னேன். ரெண்டாவது வந்து இப்போ உடல்நிலையில் ஒரு ப்ராப்ளம்னா உங்களுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேனு, அது இதுன்னு வெளியில் நீங்கள் ஸ்கேன் செக்கப் மட்டும் போகிறதுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா அறுபதாயிரரூவா செலவு பண்ணிங்க டாக்டருக்கு. அதுக்கப்புறம் ப்ராப்ளம்னு சொன்னோன்னா வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு மெடிசன் கொடுத்துருவோம். ஆனால் நாங்கள் அப்படி இல்லாமல் உங்கள் உடம்புல என்ன ப்ராப்ளம் இருக்குதுங்கிறது நாங்கள் பாடியை பார்த்த பாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகம் தனி மனித ஜாதகத்துக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். அவருக்கு அது எது வந்து டிஃபால்ட் ஆகும், எது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த டிஃபால்ட்டாக என்ன இருக்குதோ அதை ரெடி பண்ணுறதுக்கான ரெமெடி நாங்கள் சொல்கிறோம். அது வந்து பரிகாரம் இல்லை, அதுக்கு ரெமெடி. அதாவது அதுக்கு உங்களோட அறிவியல் பூர்வீகமாக அதை சரி பண்ணுறதுக்கு என்ன இருக்குமோ அதை நாங்கள் கொடுக்குறோம். அதை கொடுத்தா அந்த அந்த வீக்னஸ் அவங்களுக்கு குறைஞ்சாயிரும். நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக மாத்திரை எடுக்காமல் உடல் ஆரோக்கியமோட கண்டங்கள் இல்லாமல் மிக தெளிவான வாழ்க்கையில் அறிவு சிந்தனையோட நீங்கள் வாழலாம். அதுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் தொடர்ச்சியை பாருங்கள், ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கிறேன். என்னை பற்றி நீங்கள் இந்த இந்த ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nine eight nine four two double one nine four one இந்த வீடியோ நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூடியூப்பில் போடுறேன் நான் இந்த இதில். அப்போது அந்த நம்பரை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் எனக்கு அனுப்பிச்சு நீங்கள் ஆன்லைனில் என்னை கன்சல்ட்டும் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.